Welcome to EduSprint Academy. இன்னைக்கு நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இலக்கணம்ல வந்துட்டு செகண்ட் டாபிக், ஓகேவா? அதில் வந்துட்டு தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர். இதில் வந்து எப்படி கேட்பாங்க கொஷின்ஸ் அப்படின்னா வந்துட்டு இப்போ வந்துட்டு பாரதியார் அப்படின்னா அவருக்குன்னு நிறைய சிறப்பு பெயர் இருக்குமா, அதை வச்சு இந்த மாதிரி அழைக்கிறது யாரு, இப்போ வந்து தமிழ்நாட்டின் மாப்போசன் யாரு, அந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் கேட்பாங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த பேர் வந்து அதோட சிறப்பு பெயர்கள் யார் யாருக்கு என்னென்ன பெயர் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு 4-5 கொஷின்ஸ் பார்க்கலாம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வந்துட்டு என்னென்ன நேம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சென்னா போதார், தெய்வ புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர். இதில் நம்ம மறக்கக்கூடிய நேம்ஸ் எது எது அப்படின்னா நான்முகனார், மாதானுபங்கி, இதை நம்ம மறந்துடுவோம், ஓகேவா? இந்த தெய்வ புலவர், முதற்பாவலர், பெருநாவலர், பொய்யில் புலவர் இதெல்லாம் ஞாபகம் இருக்கும். இந்த நாயனார் கூட நம்ம மறந்துடுவோம். ஸோ நமக்கு எது மறக்குதோ அதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாரதியார். பாரதியார்னா என்னென்ன நேம்ஸ் கொடுத்துருக்காங்க? பாட்டுக்கு ஒரு புலவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, 20ஆம் நூற்றாண்டுடைய இணையற்ற கவிஞர், செல்லிதாசன், அந்த மாதிரியான நேம்ஸ் எல்லாம் இவருக்கு வரும். தேசிய கவி, மக்கள் கவி, மகாகவி, இதெல்லாமே வந்து நம்ம யாரை குறிப்போம்னா பாரதியாரை குறிப்போம். நெக்ஸ்ட் பாரதிதாசன். அவர் என்னென்னு சொல்கிறோம்? புரட்சி கவி, பாவேந்தர், புதுமை கவிஞர், புரட்சி கவிஞர், அந்த மாதிரி நிறையா பேர் சொல்கிறோம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வே ராமலிங்கனார். அவரை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நாமக்கல் கவிஞர், இன்னொன்று காந்திய கவிஞர். ஏன்? ஏன்னா அவர் வந்துட்டு காந்திய கொள்கையில ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவர் வேற இதில் இருந்துட்டு மறுபடியும் காந்தியத்தை பின்பற்றினதுனால அவர் வந்துட்டு காந்திய கவிஞர். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய முதல் அரசவை கவிஞர், ஓகேவா? ராமலிங்க அடிகளார். அவர் என்னன்னு சொல்றோம்? வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமான், திருவருட்பிரகாச வள்ளலார். நெக்ஸ்ட் தேவநேய பாவாணர், தமிழ் செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, அடுத்ததாக வந்துட்டு தமிழ் பெருங்காவலர், பண்டிதர், புலவர், வித்துவான், இதெல்லாம் யாருக்குன்னா தேவநேய பாவாணர். கவி ஞாயிறு, இதெல்லாமே நம்ம யாரை சொல்றோம்? தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட்டு நல்லாதனார், செரு அடுதோல் நல்லாதன், இன்னொன்று வந்துட்டு செல்வத்தில் இருந்து உலார் செம்மல், ஓகேவா? நெக்ஸ்ட் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் எழுதின நூல் எதுனா மணிமேகலை, ஓகேவா?
இவர் என்னன்னு சொல்றோம்? கூலவாணிகன், சீத்தலை சாத்தன், தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன், இதெல்லாம் வந்துட்டு இவருடைய புனை பெயர்கள். நெக்ஸ்ட் நச்சினார்க்கினியர், தொல்காப்பியத்துக்கு உரை எழுதினார்ல அவர்தான். இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா உச்சிமேற் புலவர் கொல் நச்சினார்க்கினியர். ஓகேவா? நெக்ஸ்ட் கம்பர். கம்பருக்கு நிறையா பேர் இருக்கு. கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவி பாடும், விருத்தமெனும் ஒன்பாவிற்குயர் கம்பன். ஓகேவா? நெக்ஸ்ட் சேக்கிழார். சேக்கிழார் எழுதுனது என்னது? பெரிய புராணம். ஓகேவா? உத்தம சோழ பல்லவராயன், தொண்டர் சீர் பரவுவார், பக்தி சுவை நனை சொட்ட சொட்ட பாடிய கவிவளவர் மீனாட்சி சுந்தரனார் சொல்லியிருக்காருல்ல, அதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் சாலை இளந்திரையன். இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன? எழுச்சி சான்றோர், திருப்புமுனை சிந்தனையாளர். நெக்ஸ்ட் திருத்தக்க தேவர். இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னன்னா திருத்தகு முனிவர், திருத்தகு மகாமுனிவர், திருத்தகு மகாமுனிகள். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்மாழ்வார். பராங்குதாசர், சடகோபர், வேதம் தமிழ் செய்த மாறன். நெக்ஸ்ட் அண்ணா. இவருக்கு நம்ம பேர் என்ன? அறிஞர் அண்ணா. இது யார் கொடுத்தது? பேல் யூனிவர்சிட்டி, ஏல் நினைக்கிறேன். ஏல் யூனிவர்சிட்டி கொடுத்தது தான் வந்துட்டு அறிஞர் அப்படின்ற பட்டம். இவருக்கு என்னென்ன பேர் என்னென்ன இருக்கு? பேரறிஞர், தென்னாட்டின் பெர்னாட் ஷா, தென்னாட்டு காந்தி. ஓகேவா? நெக்ஸ்ட் காமராஜர். படிக்காத மேதை, கருப்பு காந்தி, கர்ம வீரர், கிங் மேக்கர், கல்வி கண் திறந்தவர், தலைவர்களை உருவாக்குபவர், இந்த மாதிரி நிறைய நேம்ஸ் இவருக்கு இருக்கு. நெக்ஸ்ட் ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜி மூதறிஞர், இதெல்லாம் வந்துட்டு ராஜகோபாலாச்சாரியோட நேம்ஸ். நெக்ஸ்ட் ஈவே ராமசுவாமி, அதாவது பெரியார், வைக்கம் வீரர், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், இந்த மாதிரி வெண்தாடி வேந்தர், அந்த மாதிரி நிறையா நேம்ஸ் இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வஉசி, வஉ சிதம்பரனார், நம்ம வஉசின்னு சொல்லுவோம். இன்னொன்று முக்கியமான எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா செக்கிழுத்த செம்மல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தாரா பாரதினா எழுச்சி கவிஞர், ஆண்டாள்னா கோதை. ஓகேவா? திருப்பான் ஆழ்வாரோட இன்னொரு பெயர் நம்பாடுவான். வீரமாமுனிவர்னா தற்கால தமிழ் உரைநடையுடைய முன்னோடி. புதுமை பித்தன்னா சிறுகதையுடைய மன்னன். நெக்ஸ்ட் கியாபே விஸ்வநாதம்னா முத்தமிழ் காவலர். அண்ணாமலைனா தனித்தமிழ் இசை காவலர். மாப்போசினா சிலம்பு செல்வர். ஓகேவா? எதனால இவருக்கு சிலம்பு செல்வர்ன்ற நேம் வந்துச்சு? ஏன்னா இவர் வந்துட்டு திருக்குறளை விட்டுட்டு சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி நிறைய இது சொன்னார். ஓகேவா? அதனால தான் இவருக்கு சிலம்பு செல்வர்ன்றதே வந்துச்சு. ராபி சேதுப்பிள்ளைனா சொல்லின் செல்வர்.
நெக்ஸ்ட் ஆலா வள்ளியப்பா குழந்தை கவிஞர். பம்மல் சம்பந்தனார்னா தமிழ் நாடகத்தின் தந்தை. நாமு வேங்கடசாமி என்னன்னு சொல்லுவோம், நம்ம பண்டிதமணி அப்படின்னு சொல்லுவோமா. திருநாவுக்கரசர்னா தாண்டகவேந்தர், வாகீசர், ஆளுடை அரசு, அந்த மாதிரி நிறைய நேம்ஸ் இருக்கு. ஓகேவா? உவேசாவை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தமிழ் தாத்தா. மாணிக்க வாசகர்னா அழுது அடி அடைந்த அன்பர். ஓகேவா? அழுது அடி அடைந்த அன்பர். பெருஞ்சித்திரனாருடைய ஒரு சிறப்பு பெயர் என்ன? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். திருவி கல்யாண சுந்தரனாரை நம்ம திருவிக்கான்னு சொல்லலாம், இல்லைன்னா தமிழ் தென்றல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒட்டக்கூத்தர கவி சக்கரவர்த்தி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை நம்ம என்னன்னு சொல்றோம்? மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உடுமலை நாராயண கவினா பகுத்தறிவு கவிராயர். நெக்ஸ்ட் மருதகாசினா யாரு? திரைக்கவி திலகம் யாருன்னா மருதகாசி. சுவாமிநாத தேசிகர்னா ஈசான தேசிகர். இந்த தேசிகரை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் சுவாமிநாத தேசிகர் அப்படின்ட்டு. முடியரசனுக்கு கொடுத்த பட்டம் என்ன? கவியரசு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைய நம்ம கவிமணி அப்படின்னு சொல்லலாமா? சுரதான்றவங்க உவமை கவிஞர். ஏன்னா அவங்களுடைய பாடல்கள்ல வந்துட்டு நிறையா உவமை கருத்துக்களை வந்துட்டு அவங்க சேர்ப்பாங்க. நெக்ஸ்ட் ராமச்சந்திர கவிராயர்னா சித்திரகவி, அதாவது ஆசு கவி, மதுரை கவி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்குமா. ஸோ சித்திரகவின்றது யாருன்னா ராமச்சந்திர கவிராயர். காளமேக புலவரை நம்ம என்னன்னு சொல்றோம்? காளமேகம். ஓகேவா? Next previous year questions. திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் என்னென்னு கேட்டிருக்காங்க. பொய்யாமொழி, உத்திரவேதம், தமிழ்மறை. இந்த ஆதி காவியம்ன்றது நம்மளுக்கு தெரியாது தானே, அது கிடையாது. ஓகேவா? ஸோ அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி அப்படின்னு சொன்னது யாருன்னா தேவநேய பாவாணர். தண்டமிழ் ஆசான்னா யாரு? சீத்தலை சாத்தனார். திவ்ய கவினா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு செகண்ட் டாபிக்குமே பார்த்துட்டோம். இன்னும் ஒன்று இருக்குது. ஓகேவா? செகண்ட்ல வந்துட்டு இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. அதையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு டாபிக் கவர் பண்ண மாதிரி. உங்களுக்கு இது மட்டுமே பத்தாது. ஓகேவா? நீங்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கணும். நம்ம இங்கே கம்மியாக கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்துட்டு சிக்ஸ்த்து மட்டும் தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு செவன்த்து, எயித்து அப்படின்னு சொல்லிட்டு 12th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.